பாக்கு மரத்தோப்புக்குள்ளே பாட்டிசைக்கும் குருவிகளே. குருவியை பாடினது போதும் மச்சான், என்னை பற்றி பாடு மச்சான். அப்படியா? ராசாத்தி ஒன்ன எண்ணி ராப்பகலா கண் விழிச்சேன். ராசாத்தி ஒன்ன எண்ணி ராப்பகலா கண் விழிச்சேன். ராப்பகலா கண் விழிச்சேன், ராணி ஒன்ன கை பிடிச்சேன். ராப்பகலா கண் விழிச்சேன், ராணி ஒன்ன கை பிடிச்சேன். ராசாத்தி ஒன்ன எண்ணி ராப்பகலா கண் விழிச்சேன். ராப்பகலா கண் விழிச்சேன், ராணி ஒன்ன கை பிடிச்சேன். சித்திர மாசத்துல திருவாரூர் தேரோட்டம். சித்திர மாசத்துல திருவாரூர் தேரோட்டம். திருவாரூர் தேரோட்டம், தேவி உன்மேல் கண்ணோட்டம். திருவாரூர் தேரோட்டம், தேவி உன்மேல் கண்ணோட்டம். ராசாத்தி ஒன்ன எண்ணி ராப்பகலா கண் விழிச்சேன். ராப்பகலா கண் விழிச்சேன், ராணி ஒன்ன கைபிடிச்சேன். மஞ்ச சேவந்தி பூவாம் மன்னார்குடியில் பூத்தவுவாம். மஞ்ச சேவந்தி பூவாம் மன்னார்குடியில் பூத்தவுவாம். மன்னார்குடிக்கும் போய் வந்தேன், மறிக்கொழுந்து வாங்கி வந்தேன். மன்னார்குடிக்கும் போய் வந்தேன், மறிக்கொழுந்து வாங்கி வந்தேன். ராசாத்தி ஒன்ன எண்ணி ராப்பகலா கண் விழிச்சேன். ராப்பகலா கண் விழிச்சேன், ராணி ஒன்ன கைபிடிச்சேன். வண்டாடும் சோலையில வஞ்சி வந்து புகையில. வண்டாடும் சோலையில வஞ்சி வந்து புகையில. மாடப்புறா என்றளவோ மதிமயங்கி போனேண்டி. மாடப்புறா என்றளவோ மதிமயங்கி போனேண்டி. ராசாத்தி ஒன்ன எண்ணி ராப்பகலா கண் விழிச்சேன். ராப்பகலா கண் விழிச்சேன், ராணி ஒன்ன கைபிடிச்சேன். ராப்பகலா கண் விழிச்சேன், ராணி ஒன்ன கைபிடிச்சேன்.